Praise the Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் உங்களோடு கூட கர்த்தர் பேசுவாராக. நெகேமியாவின் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். நீர் ஒருவரே கர்த்தர், நீர் வானங்களையும் வானாதி வானங்களையும் அவைகளுடைய சர்வ சேனைகளையும் பூமியையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் சமுத்திரங்களையும் அவைகளுள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கினீர். பாருங்க, நீர் ஒருவரே தேவன். வானத்திற்கு கீழே பூமிக்கு மேலே அவர் நாமமே அல்லாமல் வேறு நாமம் இல்லை. அவர் அண்ட சராசரங்களை படைத்தவர், வானாதி வானங்களை படைத்தவர், சமுத்திரங்களை படைத்தவர், மச்சங்களை படைத்தவர், சகலத்தையும் அவர் தான் சிருஷ்டித்தார். பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்கள் கேள்வி கேட்கலாம், என்னை யார் படைச்சாங்களோ, நான் ஏன் பிறந்தனோ, நான் ஏன் இருக்கிறேனோ, எதுக்கு இருக்கிறேனோ அப்படின்னு சொல்லி நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கலாம். உங்களை உண்டாக்கின கர்த்தர் உங்களை கரம் பிடித்து நடத்துவார். படைத்த கர்த்தர் நிச்சயமாய் ஆண்டவர் எல்லாவற்றையும் உண்டாக்கினவர். உங்களுக்கு எல்லாத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்து தருவார். உங்கள் வாழ்க்கையில் என்ன தேவை, எப்போ தேவை, எப்படி தேவை அவருக்கு தெரியுங்க. அவர் கரெக்டாக உண்டாக்கி உங்கள் கையில் கொடுப்பார். ஆகையினால பயப்படாதீங்க, நல்லா ஜெபம் பண்ணுங்க, பைபிள் படிங்க, கர்த்தரோடு கூட இருங்க. பெரிய காரியத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் செய்வார். சரிங்களா? உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். கர்த்தர் பெரிய அற்புதத்தை செய்வார். ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா. ராகான் தியாந்தோ ரீபலா ஷியாந்தலோ. எல்லாத்தையும் படைத்த தகப்பன் நீர் ஆண்டவரே. நீர் பெரிய காரியங்களை செய்கிறவர். பெரிய காரியங்களை செய்யுங்க. இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீங்கள் தானே இந்த பிள்ளைகளை படைத்தீங்கப்பா, உண்டாக்குனீங்க. இந்த பிள்ளைங்களை கரம் பிடிச்சு நடத்துங்க. Thank you Lord. இவருடைய கண்ணீர் மாறட்டும், வேதனை மாறட்டும், துக்கம் மாறட்டும், போராட்டங்கள் மாறட்டும், பிரச்சனைகள் மாறட்டும். ஒரு பெரிய விடுதலை கர்த்தர் தந்து ஆசீர்வதித்து வழி நடத்தும். உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதம் நடக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.